அனைவருக்கும் வணக்கம். இது LAWS IN TAMIL. எங்களுடைய சேனலுக்கு புதுசாக இருந்தால் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் மனையிடம் மற்றும் வீடு வாங்குவதற்கு முன்பு என்னென்ன ஆவணங்களை நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம யார்கிட்டருந்து மனையிடம் மற்றும் வீடு வாங்க போகிறோமோ அவங்க பேரில் கிரைய பத்திரமோ, பொது அதிகார பத்திரமோ, நீதிமன்ற ஏலச் சான்றிதழோ, செட்டில்மெண்ட் ஆவணம், விடுதலை பத்திரம், உயில் மற்றும் பாகப்பிரிவினை பத்திரங்கள் இருந்தால் அந்த ஆவணங்களில் என்னென்ன பார்க்கணும் அப்படிங்கிறது பார்ட் ஒன்றில் சொல்லியிருக்கேன். அதோடைய லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை முழுமையாக பார்த்துக்குங்க. நம்ம மனை இடத்தை வாங்குறதா இருந்துச்சுன்னா அது அங்கீகரிக்கப்பட்ட மனை இடத்தை தான் வாங்கணும். அந்த மனை இடம் அங்கீகரிப்பு வந்து ஒன்றா பஞ்சாயத்து அப்ரூவலாக இருக்கும், இல்லை டிடிசிபி அப்ரூவலாக இருக்கும். இப்போ தற்போது பஞ்சாயத்து அப்ரூவல் எதுவும் கொடுக்குறதில்ல, டிடிசிபி மட்டும்தான் கொடுக்குறாங்க. அங்கீகரிக்காத மனையிடமாக இருந்தால் அதுக்காக லோன் கிடைக்காது, அந்த இடத்துல ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி இருக்காது, வேறு எந்த ஃபெசிலிட்டியும் நமக்கு கிடைக்காது. ஆகவே அங்கீகரிக்கப்பட்ட மனையிடத்தை தான் நம்ம வாங்கணும். அந்த மனையிடம் அங்கீகரிக்கப்பட்டுள்ளதா அப்படிங்கிறத பற்றி எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அங்கீகரிக்கப்பட்ட வரைபடம் இருக்கும். ஒன்றா பஞ்சாயத்து ஆஃபீஸில் கொடுத்த அங்கீகரிக்கப்பட்ட வரைபடமாக இருக்கும், அல்லது டிடிசிபி அப்ரூவல் பண்ண வரைபடமாக இருக்கும். அந்த வரைபடத்தை பார்த்து நம்மளுடைய மனையிடம் அங்கீகரிக்கப்பட்டுள்ளதா அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அதுலேயே அந்த உத்தரவு எண், தேதி அதெல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டிய ஆவணம் வந்து Patta. அந்த Patta நமக்கு யார் விற்பனை செய்கிறாரோ அவருடைய பேரில் இருக்கணும். இது தனிப்பட்டாவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஏன்னா பல சைட்டுகள் போட்டிருப்பாங்க, அதனால் கூட்டுப்பட்டாவாக தான் இருக்கும். அது எத்தனை பேர், ஒரு ஐம்பது பேர்த்தோட சைட் இருந்துச்சுன்னா அந்த ஐம்பது பேர்த்துடைய பெயர் அதில் இருக்கும். அதில் நமக்கு விற்பனை செய்பவரின் பெயர் இருக்காங்கிறது பார்த்துக்கணும். இது வரைக்கும் ஒரு மனையிடம் வாங்கும்போது என்னென்ன ஆவணங்களாக பார்க்கணும்னு சொல்லி பார்த்தோம். அடுத்ததாக ஒரு வீடு வாங்கும் பொழுது என்னென்ன ஆவணங்களை பார்க்கலாம்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக உள்ளது வந்து கட்டிட அனுமதி, அதாவது பில்டிங் அப்ரூவல்னு சொல்லி சொல்கிறோம். அந்த பில்டிங் அப்ரூவலில் குறிப்பிடப்பட்டுள்ள அளவுகளில் தான் வீடு கட்டப்பட்டு இருக்கிறதா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அந்த அளவுகள் நான்கு பக்கமும் செக் பண்ணி பார்த்துக்கணும். அடுத்தது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த அங்கீகரிக்கப்பட்ட வரைபடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள சைட் எண், அதாவது மனை இடத்துல தான் அந்த வீடு கட்டப்பட்டு இருக்கிறதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கணும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ஆவணம் வந்து வீட்டு வரி ரசீது. அது நமக்கு விற்பவர் பெயரில் இருக்குதான்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும். அதே புதிய வீடாக இருந்தால் உடனடியாக வரி விதிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை. நம்ம வீடு வாங்கியதற்கு பின்னிட்டு கூட நம்முடைய பெயரில் வரி விதிப்பை ஏற்படுத்தி கொள்ளலாம். அதே போல் குடிநீர் கட்டண வரியும் மற்றும் மின் இணைப்பும் நமக்கு விற்பவர் பெயரில் இருக்குதாங்கிறதையும் செக் பண்ணி பார்த்துக்கணும். அதில் கதவு எண் வந்து நமக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ள கதவு எண் தான் குறிப்பிடப்பட்டிருக்கிறதா, அந்த பகுதி தான் குறிப்பிடப்பட்டிருக்கிறதா, அந்த தெரு குறிப்பிடப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறதையும் நம்ம கவனமாக பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
நம்ம ஏற்கனவே பார்த்த பத்திரங்கள் மற்றும் Patta, வரி ரசீதுகள், குடிநீர் கட்டண ரசீதுகள் இதை தவிர வேறு ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக பேப்பர் விளம்பரம் கொடுக்கறது நல்லது. அந்த பேப்பர் விளம்பரத்தில் நம்ம என்ன சொல்ல போகிறோன்னா, இந்த சொத்தை நான் வாங்க போகிறேன், உங்களுக்கு யாருக்காவது ஆட்சேபனை இருந்தால் சொல்லணும்னு சொல்லி அந்த பேப்பர் விளம்பரம் கொடுப்போம். இது எதுக்காக கொடுக்குறோம்னா, பின்னாளில் நமக்கு விற்பனை செய்பவருக்கு அந்த சொத்தில் உரிமை இல்லை, இல்லை வேறு ஏதாவது வில்லங்கங்கள் இருந்தால் நாம் நல்லெண்ணத்தின் அடிப்படையில் வாங்கினோம் என நம்முடைய கிரயத்தை நீதிமன்றம் பாதுகாக்கும். ஆகவே நாளிதழ் விளம்பரம் மிகவும் நல்லது. அந்த பொது அறிவிப்பில் நம்முடைய முகவரி முழுசாக கொடுத்துருக்கணும். அதாவது எந்த மாவட்டம், எந்த வட்டம், எந்த கதவு எண்ணில் வசிக்கும் அப்படிங்கிறத முழுமையாக கொடுக்கணும். அடுத்ததாக அந்த நபரிடமிருந்து இந்த சொத்துக்களை வாங்க இருப்பதாகவும் அந்த சொத்துக்கள் குறித்து யாருக்காவது ஆட்சேபனை இருந்தால் அது குறித்து பதினைந்து நாட்களுக்குள் எழுத்து மூலமாக தனக்கு தெரிவிக்க வேண்டும் என குறிப்பிட வேண்டும். அவ்வாறு பதினைந்து நாட்களுக்குள் ஆட்சேபனை ஏதும் வரவில்லை என்றால் ஆட்சேபனை இல்லை என முடிவு செய்து அந்த சொத்துக்களை கிரயம் பெற்றுக்கொள்ளப் போவதாகவும் குறிப்பிட வேண்டும். அதுக்கப்புறம் அது கீழே சொத்து விவரம் கொடுத்துட்டு நம்முடைய முகவரியும் கொடுத்துடணும். இதுதான் பொது அறிவிப்போட மாடல். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் இருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே போல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும்.